Welcome friends, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 9th standard Tamil book. 9th standard Tamil book முழுவதும் உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 9th standard Tamil book முதல்ல ஆசிரியர் மற்றும் நூல்கள். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஈரோடு தமிழன்பன். ஈரோடு தமிழன்பனுடைய நூல்கள் என்னென்னதுன்னா தமிழோவியம், வணக்கம் வள்ளுவ, தமிழன்பன் கவிதைகள். இதெல்லாமே ஈரோடு தமிழன்பனுடைய நூல்கள். இதில் வணக்கம் வள்ளுவன்ற நூலுக்கு வந்து 2004 சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்தது தமிழன்பன் கவிதைகள். தமிழன்பன் கவிதைகள் வந்து தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். அப்போ ஈரோடு தமிழன்பனுடைய நூல்கள் வந்து தமிழோவியம், வணக்கம் வள்ளுவ, தமிழன்பன் கவிதைகள். இதில் வணக்கம் வள்ளுவக்கு 2004 சாகித்ய அகாடமி விருது கொடுத்துருக்காங்க. அடுத்தது தமிழன்பன் கவிதைகள் வந்து தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். அடுத்தது கவிஞர் தமிழ் ஒலி. தமிழ் ஒலியோட நூல்கள் என்னென்னதுன்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மே தினமே வருக, கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம், தமிழ் ஒலியின் கவிதைகள். இதெல்லாம் கவிஞர் தமிழ் ஒலியினுடைய நூல்கள். அடுத்தது சுந்தரர். சுந்தரர் எழுதிய நூல் வந்து திருத்தொண்ட தொகை. இதுதான் சுந்தரருடைய நூல். அடுத்தது நம்பியாண்டார் நம்பி. நம்பியாண்டார் நம்பி வந்து திருத்தொண்டர் திருவந்தாதின்ற நூலை எழுதியிருக்காரு. சுந்தரர் இயற்றியது திருத்தொண்ட தொகை. அதை கொஞ்சம் விரித்து தான் திருத்தொண்டர் திருவந்தாதியை வந்து நம்பியாண்டார் நம்பி இயற்றியிருப்பாரு. பெரிய புராணம் இயற்றியது வந்து சேக்கிழார். அந்த பெரிய புராணம் வந்து திருத்தொண்டர் தொகை, திருத்தொண்டர் திருவந்தாதி இந்த ரெண்டு நூல்களையும் அடிப்படையாக வச்சு இயற்றியதான் பெரிய புராணம். இதை திருத்தொண்டர் புராணம்னு சொல்லுவாங்க. இதனோட பெருமை காரணமா இதை வந்து பெரிய புராணம்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த பெரிய புராணத்துல உள்ள ஒவ்வொரு புராணத்திலும் ஒவ்வொரு அடியவரா வச்சு மொத்தம் 63 பேரோட சிறப்புகளையும் விளக்கி பாடியிருப்பாங்க. இதனோட இன்னொரு பேர் வந்து திருத்தொண்டர் புராணம். இதை இயற்றியது வந்து சேக்கிழார். திருத்தொண்ட தொகை வந்து சுந்தரர், திருத்தொண்டர் திருவந்தாதி நம்பியாண்டார் நம்பி, பெரிய புராணம் வந்து சேக்கிழார். பெரிய புராணத்துக்கு இன்னொரு பேர் வந்து திருத்தொண்டர் புராணம். அடுத்தது கந்தர்வன். கந்தர்வனோட இயற்பெயர் வந்து நாகலிங்கம். இவருடைய நூல்கள் வந்து சாசனம், ஒவ்வொரு கல்லாய், கொம்பன். இதெல்லாமே கந்தர்வனுடைய சிறுகதை தொகுப்புகள். அடுத்தது சீத்தலை சாத்தனார். சீத்தலை சாத்தனார தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன்னு சிறப்பு பெயர்கள்லாம் வச்சு அழைக்கிறாங்க. தண்டமிழ் ஆசான், சாத்தன், நன்னூர் புலவன் இதெல்லாமே சீத்தலை சாத்தனாரோட வேறு பெயர்கள். சீத்தலை சாத்தனார் தான் மணிமேகலை இயற்றியது. மணிமேகலைக்கு இன்னொரு பெயர் தான் மணிமேகலை துறவுன்னு சொல்லுவாங்க. மணிமேகலையை மணிமேகலை துறவுன்னு சொல்லி அழைக்கிறாங்க. மணிமேகலை இயற்றியது வந்து சீத்தலை சாத்தனார். அடுத்தது கவிஞர் வைரமுத்து. வைரமுத்து வந்து கள்ளிக்காட்டு இதிகாசம். கள்ளிக்காட்டு இதிகாசம்ன்ற நூலுக்கு 2003 சாகித்ய அகாடமி விருது கொடுத்திருக்காங்க. அடுத்தது வைரமுத்து கவிதைகள். அதுல இருந்து ஒரு கவிதை ஓ என் சமகால தோழர்களே, அதை நம்ம பாடப்பகுதியில கவிதையா கொடுத்திருப்பாங்க.
அடுத்தது தொல்காப்பியம். தொல்காப்பியம் இயற்றியது வந்து தொல்காப்பியர். அதாவது நம்ம பாடப்பகுதியிலேருந்து உயிர் வகைன்ற தலைப்புல ஓர் அறிவுல இருந்து 6 அறிவு வரைக்கும் உள்ள உயிரினங்களை வகைப்படுத்தி கூறியிருப்பாங்க. அதுதான் நம்ம பாடப்பகுதியில இருக்கும் தொல்காப்பியம். அதை இயற்றியது வந்து தொல்காப்பியர். தொல்காப்பியம் வந்து ஒரு இலக்கண நூல். இதுல வந்து தமிழில் கிடைக்கப்பெற்ற முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம் தான் சொல்லி புக்ல கொடுத்திருக்காங்க. அடுத்தது பாரதிதாசன். பாரதிதாசனோட இயற்பெயர் வந்து கனக சுப்புரத்தினம். இவர் இயற்றிய சில நூல்கள் இங்க கொடுத்திருக்காங்க. என்னென்னதுன்னா பாண்டியன் பரிசு, குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பு, தமிழ் இயக்கம், பிசிராந்தையார். அடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் கவிதைகள். இதுல பாரதிதாசனோட பிசிராந்தையார்ன்ற நாடக நூல் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். அடுத்தது காரியாசான். சிறுபஞ்ச மூலம் இயற்றியது வந்து காரியாசான். சிறுபஞ்ச மூலம் வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றுதான் சிறுபஞ்ச மூலம். இதனோட ஆசிரியர் வந்து காரியாசான். இவரை வந்து மா காரியாசான்னு சொல்லுவாங்க. காரின்றதான் இவரோட இயற்பெயர், ஆசான்றது இவரோட தொழில் அடிப்படையில் அமைந்த பெயர். அதை சேர்த்து காரியாசான்ற பெயர் இவருக்கு வந்தது. அடுத்தது பேரறிஞர் அண்ணா. அதாவது வீட்டிற்கு ஒரு புத்தக சாலைன்ற தலைப்புல ஒரு பாடத்தை நம்ம பாடப்பகுதியில கொடுத்திருப்பாங்க. இது வந்து பேரறிஞர் அண்ணாவோட வானொலி உரை தொகுப்புல இருந்து எடுத்ததுன்னு சொல்றாங்க இந்த பகுதி வந்து. அடுத்தது பேரறிஞர் அண்ணாவை தென்னகத்து பெர்னட் ஷான்னு சொல்லி அழைப்பாங்க. தென்னகத்து பெர்னட் ஷா யாருன்னா பேரறிஞர் அண்ணா. அடுத்தது புலவர் குழந்தை. புலவர் குழந்தை இயற்றிய நூல்கள் வந்து ராவண காவியம், யாப்பதிகாரம், தொடை அதிகாரம்னு 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்கள் இயற்றியிருக்காரு. அடுத்தது இவர் வந்து 25 நாள்ல திருக்குறளுக்கு உரை எழுதி முடிச்சிருக்காரு. ராவண காவியம் எழுதினது வந்து புலவர் குழந்தை. அது மட்டும் இல்லாம யாப்பதிகாரம், தொடை அதிகாரம்னு 30க்கும் மேற்பட்ட இலக்கண இலக்கிய நூல்கள் எழுதியிருக்காரு. அடுத்தது திருக்குறளுக்கு இவர் வந்து 25 நாட்கள்ல உரை எழுதியிருக்காரு. அடுத்தது ஆண்டாள். ஆழ்வார்கள் 12 பேர் இருக்காங்க. அந்த 12 பேர்ல ஆண்டாள் மட்டும்தான் பெண். 12 ஆழ்வார்கள் எழுதிய பாடிய பாடல்களின் தொகுப்பு தான் 4000 திவ்ய பிரபந்தம். அந்த தொகுப்புல ஆண்டாள் பாடியது வந்து நாச்சியார் திருமொழி, திருப்பாவை, இந்த ரெண்டு ஆண்டாள் பாடியது. 12 ஆழ்வார்கள்ல ஆண்டாள் மட்டும்தான் பெண். அவங்க பாடியது வந்து திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, இந்த ரெண்டும். அடுத்தது தி ஜானகிராமன். தி ஜானகிராமனுடைய நூல்கள் வந்து உதயசூரியன், கருங்கடலும் கலைக்கடலும், நடந்தாய் வாலி காவேரி, அடுத்த வீடு 50 மைல், அடுத்தது செய்தி. இது எல்லாமே தி ஜானகிராமனுடைய நூல்கள். செய்தின்ற சிறுகதை வந்து சிவப்பு ரிக்ஷான்ற தொகுப்புல இடம்பெற்றதான் அந்த செய்தின்ற சிறுகதை. அடுத்தது இந்திய தேசிய ராணுவம் தமிழர் பங்கு. இதனோட ஆசிரியர் வந்து மாசு அண்ணாமலை. மாசு அண்ணாமலை வந்து இந்திய தேசிய ராணுவம் தமிழர் பங்குன்ற நூலுக்கு தமிழக அரசின் பரிசு பெற்றார். அடுத்தது சீவக சிந்தாமணி. சீவக சிந்தாமணிய மனநூல்னு சொல்லி அழைப்பாங்க. சீவக சிந்தாமணியோட மற்றொரு பேர் வந்து மனநூல். சீவக சிந்தாமணி இயற்றியது வந்து திருத்தக்க தேவர். இவர் வந்து சீவக சிந்தாமணி அப்புறம் நரிவிருத்தம்ன்ற இன்னொரு நூலையும் இயற்றியிருக்காரு. இந்த ரெண்டு நூலையும் இயற்றியது வந்து திருத்தக்க தேவர்.
அடுத்தது மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சி வந்து பத்துப்பாட்டு நூல்கள்ல ஒண்ணுதான் மதுரை காஞ்சி. 8 தொகை 10 பாட்டு 2 18 மேற்கணக்கு நூல்கள்ல வரும். அதுல ஒண்ணுதான் மதுரை காஞ்சி. இந்த மதுரை காஞ்சியை பாடியது வந்து மாங்குடி மருதனார். மதுரை காஞ்சியை பெருகுவள மதுரை காஞ்சின்னு சொல்றாங்க. அடுத்தது நா பிச்சமூர்த்தி. நா பிச்சமூர்த்தி வந்து புது கவிதையின் தந்தைன்னு சொல்லி அழைப்பாங்க. புது கவிதையின் தந்தை யாருன்னா நா பிச்சமூர்த்தி. இவர் வந்து பிஷு, ரேவதின்ற புனை பெயர்கள்ல வந்து சில நூல்கள் எழுதுவாரு. புனைப்பெயர் வச்சு சில நூல்கள் எழுதியிருக்காரு. இவருடைய நூல்கள் வந்து சயின்ஸுக்கு பலி, ஒளியின் அழைப்பு, இது ரெண்டும் நா பிச்சமூர்த்தியுடைய நூல்கள். இந்த சயின்ஸுக்கு பலின்ற சிறுகதை வந்து நா பிச்சமூர்த்தியோட முதல் சிறுகதை. நா பிச்சமூர்த்தியோட முதல் சிறுகதை நூல் தான் சயின்ஸுக்கு பலி. அடுத்தது லவோட்ஸு. லவோட்ஸு இயற்றியதா தாவோ தேஜிங்னு ஒரு கவிதை கொடுத்திருப்பாங்க பாடப்பகுதியில. இதை மொழிபெயர்த்தவர், இந்த வந்து நம்ம பாடப்பகுதியில உள்ள கவிதையை மொழிபெயர்த்தவர் யாருன்னா சி மணி. அடுத்தது கல்யாண்ஜி. கல்யாண்ஜியோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். இவர் வண்ணதாசன்ற பெயர்லயே நூல்கள் எழுதுவாரு. இவருடைய நூல்கள் வந்து புலரி, முன்பின், ஆதி, அந்நியமற்ற நதி, மணல் உள்ள ஆறுன்ற கவிதை நூல், அடுத்து அகமும் புறமுன்ற கட்டுரை நூல், சில இறகுகள் சில பறவைகள்ன்ற கடிதங்கள், கலைக்க முடியாத ஒப்பனைகள், தோட்டத்துக்கு வெளியிலும் சில பூக்கள், உயரப்பறத்தல், ஒளியிலே தெரிவதுன்ற சிறுகதை, ஒரு சிறு இசை, இது எல்லாமே கல்யாண்ஜியோடைய நூல்கள். இதுல ஒரு சிறு இசைன்ற நூல் வந்து 2016 சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். கல்யாண்ஜியோட இயற்பெயர் வந்து கல்யாண சுந்தரம். வண்ணதாசன்ற பேர்ல வந்து இவர் நூல்கள்லாம் எழுதுறாரு. அடுத்தது சு சமுத்திரம். இவருடைய நூல்கள் வந்து வாடாமல்லி, பாலைப்புறா, மண்சுமை, தலைப்பாகை, காகித உறவு, இது எல்லாமே இவருடைய சிறுகதை தொகுப்புகள். அடுத்தது குற்றம் பார்க்கில்ன்ற சிறுகதை வந்து தமிழக அரசின் பரிசு பெற்ற நூல். அடுத்தது வேரில் பழுத்த பலா, இந்த புதினம் வந்து சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இது எல்லாமே சு சமுத்திரமுடைய நூல்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் 9th std tamil book அதில் உள்ள நூல்கள் மற்றும் அதனோட ஆசிரியர்கள் எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.